Welcome to Indian Papa Samayal. இப்போ நம்ம எப்படி ஈஸியாக பன்னீர் செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பால் வந்து மூணு பேக்கெட் எடுத்து நல்லா காய்ச்சிக்கணும். இந்த மாதிரி பபுள்ஸ் வர மாதிரி நல்லா காய்ச்சிட்டு கிண்டி விட்டு காய்ச்சிக்கணும். தண்ணிலாம் கொஞ்சம் கூட தண்ணியே ஊற்றக்கூடாது. அப்படி வர நேரத்தில் இந்த மாதிரி வினிகர் விற்கும் கடைங்களில். அந்த வினிகர் வாங்கி நல்லா காஞ்சி இருக்கிற பாலில், இப்போ நான் மூணு பேக்கெட்டு பால் எடுத்திருக்கேன், அதனால் ரெண்டு மூடி ஊற்றிக்கிறேன். வினிகர் வேணான்றவங்க லெமன் கூட புழிஞ்சு விட்டுக்கலாம், கொட்டெல்லாம் எடுத்துகிட்டு. இது போட்டு நல்லா கிண்டணும். நல்லா கிண்ட கிண்ட உங்களுக்கு பன்னீர் வரும். அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வெயிட் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி திரிஞ்சு வரும். திரிஞ்சு வர வர கிண்டிகிட்டே இருக்கணும், கை விடாத கிண்டிகிட்டே இருந்துட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் மொத்த பாலும் வந்து தண்ணியாக பன்னீர் மாதிரி திரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் அதை இந்த மாதிரி ஒரு குண்டானில் வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துகிட்டு அதை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வாட்டிக்கு மேலே நல்ல தண்ணியை ஊற்றி ஊற்றி வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அதில் போட்டு இப்போ வந்து பன்னீர் இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இது நல்லா ஸ்லோவில் வச்சு நீங்கள் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. கிண்டிகிட்டே இருக்க சொல்ல இந்த மாதிரி உங்களுக்கு திக்கான பன்னீர் கிடைக்கும். இதே இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் துணி போட்டு கொஞ்சம் பள்ளம் வர மாதிரி அதில் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே தண்ணி ஊற்றி வைக்கணும். நம்ம தண்ணி ஊற்றி தான் வாஷ் பண்ணணும். இது நல்லா கொஞ்சம் திக்கானதும் தண்ணி தனியாக பன்னீர் தனியாக உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன்.